இன்ஜினியர் ராஜீவ் அன்பு ஆலங்குடி மாடுப்பா. செந்தில்குமார் பிரைஸ் கேஸ் புதுக்கோட்டை வன்னியன்விடுதி வழங்கும் ஒரு அண்டா. Arms group of company bankers வழங்கும் ஒரு காயின் வெள்ளி காசு. தொட்டுப்பார். அண்ணே வேகமா விட்டு விடுங்க. சூப்பர் மாடு. தொட்டுப்பார். வீரரா காளைன்னு பார்த்துடலாம். தம்பி உங்க மாடா தம்பி? அப்புறம் நீங்க எங்க நிக்கிறீங்க? இங்க கபடியா நடக்குது, ஜல்லிக்கட்டு. இங்க வாங்க, பின்னாடி வாங்க. வாங்க தம்பி. என்ன ஒன்னு ரெண்டா கூட்டாளி போல இருக்கீங்க நிக்கிறீங்க பூரா. வாடா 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 மயில காடா வாடா. எல்லாரும் மேல ஏறிட்டா யாரு தம்பி மாடை பிடிக்கிறது? இல்ல எதுக்கு மாடு ஏறீங்க? உள்ள யானை நிக்குதா என்ன நிக்குது உள்ள? மாடு தானே ஜல்லிக்கட்டு காளை தானே நிக்குது. பிடிங்க பிரதர், பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. மாடு விளையாண்ட சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றுத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மைனான் சிறப்பாக எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு. முடிஞ்ச தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா.
அவன் நேற்று நைட்டு வச்ச பிரியாணி எப்படிடா? அவன் நேற்று நைட்டு வச்ச
டைம் முடிஞ்சு போச்சு. மாடை கயிறு போட்டியில் தரலாம். வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லை. சரி உங்களுக்காண்டி ஒரு நிமிஷம் கூட கொடுக்குறோம், வருதான்னு பார்ப்போம்.
அதான்டா நேற்று நைட்.
கயிறுலாம் வெட்டியாச்சுண்ணே, அம்புட்டு கயிறே வெட்டியாச்சு. அவன் தான் அவன் தான் அவன் தான் தீனி வைக்காதானே. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு. மாடு.